இந்தியாவில் ஒரு கோயிலுக்கு சென்று வந்தால் உடனடியாக வெளிநாடு செல்வதற்கான விசா கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த கோயில் எங்கு அமைந்திருக்கிறது தெரியுமா? நம் மாநிலத்திற்கு அருகேயுள்ள Telangana மாநிலத்தில் தான் இந்த வினோதமான கோயில் அமைந்திருக்கிறது. hyderabad அருகே இருக்கக்கூடிய chilkur balaji கோயில் தான் அது. குறிப்பாக வெளிநாடு செல்ல விரும்புவோர் தங்களுக்கு விசா கிடைக்க வேண்டி இங்கு சிறப்பு பூஜைகள் செய்கிறார்கள். இங்குள்ள மூலவரை விசா கடவுள் என்றுதான் செல்லமாக அழைக்கிறார். வெளிநாட்டுக்கு செல்ல தயாராக இருப்பவர்கள் பாஸ்போர்ட் மற்றும் விசா ஸ்டிக்கர் நகல்களை இந்த சுவாமிக்கு சமர்ப்பிக்கும் வினோத வழக்கம் இருக்கிறது. அத்துடன் சுவாமிக்கு விமான டிக்கெட் வடிவில் கூட காணிக்கை செலுத்துவதும் உண்டு. விசா கிடைத்து வெளிநாடு செல்பவர்கள் திரும்பி வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தங்களுடைய முதல் மாத ஊதியத்தை காணிக்கையாக செலுத்துவது வழக்கமாகவும் இருக்கிறது. இதுவே இந்த நம்பிக்கைக்கு ஒரு ஆதாரமாகவும் இருக்கிறது. வெளிநாடு போவதற்காக காத்திருக்கும் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால், அவர்கள் கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்தால் அவர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.